அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதினெண்டு பார்க்க போகிறோம். காவல் நிலைய ஆணைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கு. மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்படி டெய்லியும் ஒரு மூணு மூணு கொஸ்டின் யூடியூப் சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதில் ஆன்சர் எதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க, மாற்றி அமைச்சிக்கலாம். அதுபோல் நம்ம டிஎன் அகாடமி வந்து காவல்துறை, அதாவது எஸ்ஐ கொஸ்டின் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கிறோம். பிசி அது ஒரு ஓப்பன் கோட்டாங்கெலாம் கொஸ்டின் போடல, அதில் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுத்தடுத்து வர நாளில் கண்டிப்பாக போட்டுருவோம். அதேமாதிரி உங்களோட பிறந்தநாள் உங்களோட பிறந்தநாள் என்றைக்கு அப்படிங்கிறத ஒரு I D card I D card photo எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களோட பிறந்தநாளுக்கு ஒரு ஐநூறுரூவா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் I D card photo, date of பர்த்தோட நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். இது ஒரு சின்ன ஒரு ஒரு ஆரம்பம் தான். போக போக பெரிய பெரிய கிஃப்ட் வச்சு நம்ம வழங்கப்படலாம். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, காவலர் வசம் வரும் சொத்து நடுவருக்கு அனுப்ப முடிவு செய்தல் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ பிஎஸ்ஓ அறுநூற்றி எழுபத்தி ஆறு, பி பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பது, சி பிஎஸ்ஓ ஐநூற்றி எண்பத்தி நான்கு, டி பிஎஸ்ஓ அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் ஏ பிஎஸ்ஓ அறுநூற்றி எழுபத்தி ஆறு. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, கிராம தலைமை அலுவலரின் அறிக்கைகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ பிஎஸ்ஓ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு sub clause four, answer B P S O ஐநூற்றி நாற்பத்தஞ்சு sub clause three, answer C P S O ஐநூற்றி நாற்பத்தஞ்சு sub clause six, answer D P S O ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு சப் கிளாஸ் ஃபைவ். ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு sub clause three. Question number மூணு, பதவி துறப்பு பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ பிஎஸ்ஓ மூணு, ஆன்சர் பி பிஎஸ்ஓ இருபத்தி ஐந்து, ஆன்சர் சி பிஎஸ்ஓ பதினஞ்சு, ஆன்சர் டி பிஎஸ்ஓ பதினெட்டு. ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆன்சர் சி பிஎஸ்ஓ பதினஞ்சு. இதில் மூணு கொஸ்டின் பார்த்துருப்பேன். மூணு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா டைம்லையும் நீங்கள் படிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. படித்தவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இனிமேல் புக்கு உள்ளே இருக்கிற கொஸ்டினை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு மூணு கொஸ்டின் பார்ப்போம். புக்குக்குள்ளே இருந்த கொஸ்டின் நம்ம எடுத்து கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.